பிரேக் பிடிக்காத காரை ஓட்டிட்டு போன முத்து உயிர் தப்பித்தது எப்படி அப்படிங்கிறது குறித்த ஒரு ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ Siragadikka Aasai serial பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்குது. போன எபிசோடில் முத்துவை ஏதாச்சும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ண சிட்டி ரோகிணியோட உதவியோட முத்துவோட காரில் பிரேக் ஒயரை கட் பண்ணிட்டாரு. இதனால் கார் ஓட்டிட்டு போகும்போது கண்டிப்பாக முத்துவுக்கு விபத்து ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி அவர் பிளான் பண்ணியிருந்தார். ஸோ அதன்படியே முத்து காரை ஓட்டிட்டு போக ஒரு கட்டத்தில் பிரேக் பிடிக்காம ஸ்கூல் வேன் மேலே மோத இருந்த நிலையில் காரை திருப்பி பக்கத்தில் இருந்த பைக் மேலே மோதிட்டாரு முத்து. இதனால் அவருக்கு எதுவுமே ஆகலை. ஆனால் மோதுறது பார்த்தீங்கன்னா அந்த டிராஃபிக் போலீஸோட வண்டி மேலே. ஏற்கனவே முத்துவுக்கும் அந்த டிராஃபிக் போலீஸ்க்கும் இடையே பார்த்தீங்கன்னா ஒரு பனிப்போரே நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த வேலையில் இப்போது இந்த பிரச்சனை வேற பார்த்தீங்கன்னா முத்துவை தேடி போய் மாட்டியிருக்குது. இதை முத்து எப்படி சமாளிக்க போகிறாரு அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.